qatar மற்றும் அரபு நாடுகளின் பிரச்சினையை தொடர்ந்து qatar உள்ளூர் விவசாயிகள் பலர் காய்கறிகளை உற்பத்தி செய்வதில் கவனம் செலுத்தி தற்போது அதில் வெற்றியும் கண்டுள்ளனர். கடும் வெப்பநிலை நிலவும் கட்டாரில் இதுபோன்ற நாடுகளில் Greenhouse அமைத்து உற்பத்தி மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் qatar விவசாயிகளுக்கு Greenhouse அமைத்து உற்பத்தி செய்து வெற்றி கண்டுள்ளனர். தற்போது நிலவும் சந்தை விலையின் அடிப்படையில் உள்ளூர் விவசாயிகளுக்கு அதிக லாபத்தை ஈட்டிக் கொடுக்கும் என்பதாக அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அத்துடன் எதிர்வரும் காலங்களில் உற்பத்திகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இது பற்றி கருத்து தெரிவித்த அல் சமால் பகுதியில் பிரபல விவசாய பண்ணையின் பொறுப்பதிகாரி கருத்து தெரிவிக்கும் போது, நாங்கள் புதிய 10 Greenhouseகளை அமைத்து எமது உற்பத்திகளை அதிகரிக்க உள்ளோம் என்றார். மேலும் ஒரு Greenhouse என்பது 40 மீட்டர் நீளமும் 10 மீட்டர் அகலமும் கொண்டது. இதன் மூலம் 60 பெட்டிகள் வரை அறுவடை செய்து கொள்ள முடியும். அப்படியென்றால் 600 பெட்டிகள் வரை எமது பண்ணையில் அறுவடை செய்ய முடியும் என்றார். பயிர்களை நாட்டியதில் இருந்து சுமார் 6 வாரங்களில் எமது அறுவடைகள் ஆரம்பிக்க முடியும் என்பதாக இக்பால் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தற்போது qatar உற்பத்திகள் பிரபல வியாபார நிலையங்களில் விற்பனைக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. உற்பத்தியை அதிகரிக்க புதிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. அதற்காக சீனாவிலிருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழு வரவழைக்கப்பட்டுள்ளதாக த பென்சுல்லா செய்தி வெளியிட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் qatar அதிரடி உள்ளூர் மரக்கறிகளை உற்பத்தி செய்து தற்போது சந்தையில் விற்பனை செய்து வருகிறது qatar.